அன்பென்னும் அகராதி அழகான அழுத்தம், அகத்தை அழுத்தும். அழுகையின் சப்தம் அதை அடக்கும், அகந்தை அழிக்கும். தாங்கத் தெரியாத நெஞ்சமும் வருந்தும், தடுமாறும் நினைவும் பொருந்தும். சொல்லாமல் சொல்லும் உணர்வு பிழைக்கும், சோகத்தின் இடைவேளை கண்களில் உழைக்கும். மௌனத்தின் அர்த்தம் அமைதியில் திருப்பம், மறைப்பதில் மட்டும் மனமும் அடக்கம். அழு என்றாலும் சிறப்பு, அழாமல் இருப்பதும் ஆவியின் பொறுப்பு. சுடுகின்ற நெஞ்சம் சுமையைச் சொல்லாது, சொல்லத் தெரியாத சுகத்தை பெறாது. அழுதால் அழகு கூடும், அதனால் அறிவு சூடும். கண்ணீரில் தீரும் கண்மணியின் வேதனை, மனதோடு சேரும் உன் மௌனத்தின் சோதனை. அடம் பிடித்தாலும் அன்பு நிலைக்கும், அழுது விட்டாலும் அமைதி அழைக்கும். தொட்டதும் போதும் உருகும் நெஞ்சம், தோற்றமும் காயும் கசப்பும் வண்ணம். அருவமாய் வரும் அன்பின் சுவை, அழுகின்ற கண்கள் சொல்லும் கதை. பார்த்தால் புன்னகையில் வாழும் பொய், பாராமல் பாசத்தில் வீழும் மெய். அன்பு அழவைத்துக் கொண்டேதான் இருக்கும். அடம் பிடிக்காதே, அழுதுவிடு. அது ஆச்சரியப்படுத்தும். அழ முடியாது என்றால் அடித்து துவைத்துவிடும். ஜாக்கிரதை.